அனைவருக்கும் வணக்கம். நாங்கள் உங்கள் Village Babys.
நம்ம வில்லேஜ் பேபிஸ்னாலே வித்தியாசம் தான்.
அந்த மாதிரி ஒரு வித்தியாசமான சமையல். இருநூறு முட்டை,
அது கூடவே காய்கறிகளும் சோளமாவும்
எல்லாத்தையும் கலந்து சேர்த்து புதுமையான வித்தியாசமான எக் குல்ஃபி செய்ய போறோம்.
எக் குல்ஃபி செய்யறோம் நாங்க.
எங்கேயுமே கிடைக்காத சாப்பிட வாங்க. நம்ம சேனல் வாழ்த்தி உள்ளவங்களுக்கும் நம்ம வீட்டு பிள்ளைங்கன்னு பாக்குற நெஞ்சங்களுக்கு இன்னைக்கு புதுமையான எக் குல்ஃபி செஞ்சு அஸ்தபுரம்.
Rai, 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 Polarai, rai, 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 Polarai.
என்ன ரெண்டு பேரும் முட்டையோட விளையாடிட்டு இருக்கீங்க?
முட்டைக்கு தலைவலி. முட்டைக்கு தலைவலி. நம்ம வச்சிருக்காங்க அப்படி.
நல்ல வேளை முட்டை தட்டுல இருக்கும்போது விளையாட்டு பண்ணுது. இல்ல இல்ல அடுப்பு கிட்ட உட்காந்துருக்குல அப்புறம் பயந்துக்கும். இன்னும் எண்ணெய் கிட்ட உட்காந்துருக்குல அப்ப பயந்துக்கும்.
எல்லாமே
கத்தி அப்புறம் என் பின்னாடி இருக்கு.
நல்லா வாய் விட்டு வேண்டும். அப்பா முருகா, இன்னைக்கு எக்கு நல்லா வரணுமாப்பா.
அப்பா முருகா, இன்னைக்கு வீடியோ சீக்கிரம் முடியணும்ப்பா.
முட்டை வேக வைக்க பாத்திரம், முட்டை வேக வைக்க தண்ணி, ஆம்லெட் போடாம விட மாட்டான். கல்லுப்பு.
கீழே விடு.
சட்டை கீழே இருக்கு, அங்க போய் தூக்கி போ.
அங்க போய் தூக்கி
எப்படி வருது?
நான் அரிஞ்சு பார்க்குறேன்.
முட்டை வேக வச்சு எடுத்து வச்சாச்சு. அடுத்து உருளைக்கிழங்கு வேக வச்சுக்கலாம். உருளைக்கிழங்கு வெந்துருச்சு, எடுத்து ஆற வச்சுட்டு இதையும் சேர்த்திக்கலாம். பொட்டேட்டோ பொட்டேட்டோ சாப்பிட்றியா?
இப்போ எது சாப்பிட்றதுக்கு எடுத்து வச்சிருக்க? முழுசாக்கிறதெல்லாம் தீத்திடலாம், உடஞ்சதெல்லாம் அதில் போட்டுக்கலாம்.
தனியா ஸ்பூன் சேர்த்துட்டியா?
ஏன்
ம்.
யாரை சேர்க்க போற? எங்க?
வேக வச்சு துருவின முட்டையை சேர்த்துக்கலாம்.
நறுக்கி வச்ச வெங்காயம், துருவி வச்ச உருளைக்கிழங்கு,
பொடியை நறுக்கி வச்ச பச்சை மிளகாய்,
சோள மாவு, தனி மிளகாய் தூள், கரம் மசாலா,
துருவன இஞ்சி, மஞ்சள் தூள்,
வாசனைக்கு கொத்தமல்லி தழை, தூளுப்பு, மிக்சர். இப்படி கலருங்க. கொத்தனார் வேலைக்கு போறேன்.
அதுக்கப்புறம் தான் உருண்டை பிடிச்சிட்டு அதுக்கப்புறம் பிரெட் இதுலயே முட்டையில எடுத்து எண்ணெயில போடணும்.
ம் வீட்டில் போயிட்டு நான் அரைச்சிட்டு வரேன்னா.
பிள்ளைங்கெல்லாம் ஏஞ்சிடணும்.
இந்தாண்ணே, இதை நல்லா மசிச்சுட்டா.
முட்டையில நினைச்சா ஒன்றும் ஆகாது, செட் ஆயிடும்.
இதுதான் குல்ஃபி ஐஸ். நான் வைக்கிறேன் அடுத்தது.
அதுல ஒண்ணு ஒண்ணே கால் வருஷம் ஆயிடும்.
அந்த அப்படியே ஊற்றிங்க சும்மா தொட்டு தொட்டு. எப்படி ஷேப்பாக உருட்டுறீங்கன்னு பார்க்க.
egg kulfi பறிக்க பாத்திரம்,
egg kulfi பொரிக்க சுத்தமான எண்ணெய்.
குச்சி குத்துனா குல்பியா முட்டையில நினைச்சு எடுத்துக்கலாம். அடுத்தது பிரெட் கிராம்ஸ் தூவிக்கலாம்.
அது நீங்க வர வேணாம் கிட்ட அங்கேயே.
அப்புறம் வச்சிருக்கேன். எக் குல்பியா முட்டை குல்பியா பறிச்சுக்கலாம்.
ஃபர்ஸ்ட்லாம் கரெக்டாக தான்க்கா இருந்தது. புதுமையான, மொறுமொறுப்பான,
வித்தியாசமான, சுவையான
எக் குல்ஃபி ரெடி. புதுமையான முறையில டேஸ்டான சுவையான எக் குல்ஃபி அருமையா ரெடியா இருக்கு. சாப்பிட்டு பார்க்கலாமா?
சாப்பிட்டு பார்க்கலாமே.
குல்பி அரிசி அவ்வளோ அருமையாக வந்திருக்குங்க. உங்கள் வீட்டில் இருக்கிற குழந்தைங்களுக்கெல்லாம் செஞ்சு கொடுங்க.
முட்டையில் வந்து நம்ம விதவிதமாக நிறையா ரெசிபி செஞ்சு சாப்பிட்ருப்போம். ஆனால் வந்துட்டு இந்த ரெசிபி ரொம்பவே நல்லா வந்திருக்கு, சூப்பராகவும் இருக்குது. முட்டையே பிடிக்காத குழந்தைங்க கூட இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தீங்கன்னா அவங்க அவ்வளோ விரும்பி சாப்பிடுவாங்க. அவ்வளோ மொறு உள்ளே வந்து அவ்வளோ சாஃப்டாகவும் வெளில மொறு மொறுன்னு செம்ம டேஸ்ட், வாசனை அதை விட சூப்பராக இருக்குது.
அடா ஆமாங்க, சூப்பராக குல்பி ஐஸ் வந்து சூப்பராக வந்துருச்சு. எங்கே வருமோ வராதோ அப்படின்னு நினச்சிட்டு இருந்தேன். நல்லா உடையாத கிடையாத நல்லா சூப்பராக அந்த ஷேப்பு நல்லா வந்திருக்குது.
உருளைக்கிழங்கும் முட்டையும் சேர்ந்து செஞ்சதுனால இது வந்து ஒரு ஆரோக்கியமான ஸ்நாக்ஸுங்க. அதுவும் இல்லாத வந்து இப்போ பிள்ளைங்களுக்குலாம் வந்து ஸ்கூல் வந்து லீவ் விட்டுருக்காங்க. இது வந்து செம்ம டேஸ்ட்டாகவும் இருக்குது. நீங்கள் வந்து ஈவினிங் ஸ்நாக்ஸாக வந்து இதை வந்து கண்டிப்பாக செஞ்சு கொடுங்க. பிள்ளைங்க வந்து இதை வந்து ரொம்ப விரும்பி விரும்பி சாப்பிடுவாங்க. டைமும் வந்து கம்மி தாங்க இதை செய்யறது. கண்டிப்பாக உங்கள் வீட்டில் வந்து செஞ்சு பாருங்க.
நீங்க நினைச்சிருக்கலாம் ஸ்டார்டிங்ல வந்து எக் குல்ஃபின்னதுமே ஏதோ குல்ஃபி ஐஸ் தான் செய்ய போறாங்க முட்டையை வச்சு நீங்க நினைச்சிருக்கலாம். ஆனா அந்த வெயில் காலத்துக்கு ஜில் ஜில்னு குளு குளுன்னு சாப்பிடணும் மாதிரி இருக்கும். கண்டிப்பா அது குல்ஃபிங்கிறது அதுவும் சாப்பிடலாம். அதுக்கு மேல அது செம டேஸ்ட் இருக்குதுங்க. கண்டிப்பா இது செஞ்சு பாருங்க.
சேர்த்துருக்க பொருளும் கம்மி தான், செஞ்ச நேரமும் கம்மி, ஆனால் டேஸ்ட்டு வேறு லெவலில் இருக்குங்க.
நாங்களே செஞ்ச புதுமையான சூப்பரான எக் குல்ஃபி சுவையோ சுவை.
சுவையோ சுவை.